தற்சமயம் களம் அவுழ்த்துவிடப்பட்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நல்லேந்தல் செந்தில் முருகன் அவர்களது காலை. அந்த காலையை பொறுத்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் பாண்டிவேல் ஒத்தவீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள். இந்த பாண்டிவேல் ஒத்தவீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் அணியை விளையாடக்கூடிய அந்த ரோஸ் சாட்ஸ் 7ஆம் நம்பர் வீரர். இந்த வருடம் நடைபெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் கீழதானியம் மற்றும் தேனி மாவட்டம் பல்லவராயன்பட்டி ஜல்லிக்கட்டில் முதல் பரிசு சிறந்த வீரருக்கான முதல் பரிசு கார் பரிசு என்ற வீரர் என்பதை பெருமை சேர்ந்து வைத்துக் கொள்கின்றார். தேனி மாவட்டம் பல்லவராயன்பட்டி, புதுக்கோட்டை மாவட்டம் கீழத்தானியம் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் முதல் பரிசு கார் என்ற நம்பர் 7ஆம் நம்பர் வீரர் என்பதை பெருமை சேர்ந்து வைத்துக் கொள்கின்றோம். தற்சமயம் கார்த்திக் என்ற வீரர் என்பதை பெருமை சேர்ந்து வைத்துக் கொள்கின்றார். தற்சமயம் களத்திலே சிறப்பான முறையிலே சீறி வளம் வந்து கொண்டிருக்கக்கூடிய காலை நல்ல செந்தில் முருகன் அவர்களது சிறப்பான காலை. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் ஒன்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் பாண்டிவேல் ஒத்த வீடு அப்பு பான்ஸ்பர் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக ஏழுமங்கலம் எஸ்ஆர் சுந்தரம் அவர்களது காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றோம். அந்த காலை எடுப்பதற்கு வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வீரர்கள் பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காலையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா? சிவகங்கை மாவட்டம் நல்லேந்தல் செந்தில் முருகன் அவர்களது சிறப்பான காலை. அந்த காலையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் ஒன்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் பாண்டிவேல் ஒத்தவீடு அப்பு பான்ஸ்டர் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா, ஒற்றை காளையா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா? பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் நல்லேந்தல் செந்தில் முருகன் அவர்களது சிறப்பான காலை. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் ஒன்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் பாண்டிவேல் ஒத்த வீடு அப்பு டிரான்ஸ்போர்ட் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த வருடம் நடைபெற்ற தேனி மாவட்டம் பல்லவராயன்பட்டி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டம் கீழே தானியம் ஜல்லிக்கட்டு போட்டியில் முதல் பரிசு கார் வென்ற ஏசி நண்பர் கார்த்திக் பங்கு கொள்கின்ற பாண்டிகோயில் ஒத்தவீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா? காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காளையர்கள பரிசு தொகை வெல்வதற்கு காளையா காளையர்களா? காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இறைவன் SRS Sundaram அவர்கள் வாடிவாசல் கொண்டு இறைவன் SRS Sundaram அவர்கள் வாடிவாசலுக்கு கொண்டு வருமாறு கேட்டுக் கொள்கின்றோம். தற்சமயம் களத்திலே சிறப்பான முறையிலே சீறி வளம் வந்து கொண்டிருக்கக்கூடிய காலை நல்லேந்தால் செந்தில் முருகன் அவர்களது சிறப்பான காலை. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் ஒத்தவீடு அப்பு ஃபேன்ஸ் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகையை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா? அடுத்த மாடு வந்துருச்சு. இறைவமங்கலம் எஸ்ஆர் சுந்தரம் அவர்களது காலை இது வாடிவாசல் அருகாமையில் வந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். தற்சமயம் களத்திலே சிறப்பான முறையிலே சீறி வளம் வந்து கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் நல்லேந்தல் செந்தில் முருகன் அவர்களது சிறப்பான காலை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் பாண்டி கோயில் ஒத்தோடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையா காளையர்களா? சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா? ஒற்றை காளையா, 9 காளையர்களா? அடங்க மறுக்கின்ற ஒற்றை காளையா, அடக்க துடிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரமும் வேலும் ஒரு சேர வெற்றி தோல்வியை நிலைநாட்டுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? எங்க பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டம் நல்லேந்தல் செந்தில் முருகன் அவர்களது சிறப்பான காலை. காலை களம் இறக்கப்பட்டு 6 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். காலை களம் இறக்கப்பட்டு 6 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. பரிசுத்தை வெல்வது நல்லேந்தல் செந்தில் முருகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
பாண்டிகோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. ஒற்றை காளையா 9 வீரர்களா? இதற்கு அடுத்தபடியாக இரவிமங்கலம் SRS Sundaram அவர்களது காலை வாடிவாசல் வந்துவிட்டது. அந்த காலை அடக்கக்கூடிய வெள்ளூர் நாடு வல்லவர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார். அதற்கு அடுத்தபடியாக அய்யம்பட்டி பாண்டிக்கோவர் அல்ட்ராசவுண்ட் உள்ள காலை, அந்த காலை அடக்கத்திற்கு ராமநாதபுரம் சேதுசிம்ம நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக நடைமுறை சங்கரா கோனார் நினைவு காலை, அந்த காலை அடக்கத்திற்கு பொன்னாம்பட்டி SP நண்பர்கள். பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். உங்களது கர ஓசை வீரரின் ஊக்கம் இருந்து அதுவே உங்கள் கண்ணுக்கும் விருந்து. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா, காளையா காளையர்களா? பாண்டிகோவில் ஒத்த வீடு அப்பு பயன்சார் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அடுத்த மாடு Iraiyamangalam SRS Sundar,
அடுத்த காலை, அடுத்த காலையை வெகு சீக்கிரம் உள்ள வந்துருங்க. அடுத்த காலை பிடிக்கிற வீரர்களை வெகு சீக்கிரமா உள்ள வந்துருங்க. கால அவகாசம் கிடையாது. ரொம்ப.
Iraiyamangalam SRS Sundar அவர்களது காலையை மைதானத்துக்கு கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார்.